Hello, good evening. Thank you for வாட்சிங் ADD ABDULS and 64 interior. இது வந்து ஒரு சின்ன வீலாகு. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிவிசி இன்டீரியர் ஒர்க். இது வந்து ஒன்லி மாடுலர் கிச்சன் மட்டும் பண்ணியிருக்கோம். சரி, தான் இந்த வீடியோ வியூவர்ஸ்க்கு எடுத்து போடலாம்னு சொல்லி ஒரு ஐடியா எடுத்து போடுறோம். Thank you for வாட்சிங் ADD ABDULS and 64 galleria and 64 interior. இது ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் ஓல்டு மாடல் கிச்சனு. ஸோ இந்த கிச்சனில் வந்து இந்த இடத்துல வந்து டோர் கிடையாது. அதனால் இது டம்மி போட்டு ஒரு ரூம் வந்து டம்மி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரெண்டு டோர் கொடுத்துருக்கோம். டோர் கொடுத்துருக்கோம். கேஸ் ப்ரொவிஷனுக்கு சைடில் வந்து ஃபுல்லாக டம்மி போட்டிருக்கோம். வால் இல்லை, அதனால டம்மி போட்டு சைடில் வந்து பிவிசிலேயே பண்ணிட்டோம். ஸோ கேஸ் வந்து எதுவும் லீக்கேஜ் எதுவும் இருந்ததுன்னா வெளியில் தெரியறதுக்கு கேஸ் இது ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு சின்ன டிசைனர் கிளாஸ் வருது.
அதுக்கப்புறம் பண்ணு.
டிசைனர் கிளாஸ்னால் ரெடி ஆகலை. ஸோ அது மட்டும் ட்ராக் மட்டும் இருக்குது. ரெடி பண்ணால் டிசைனர் கிளாஸ் வந்துடும். அது வீடியோ எடுத்து எடுத்து போடுறோம். Thank you.